இந்த நோன்பு திறப்பதை நாம் அவசரப்படுத்த வேண்டும். நோன்பு திறப்பதை நாம் அவசரப்படுத்த வேண்டும். அவசரப்படுத்த வேண்டும், அசருக்கு திறக்கிறது இல்லை. எப்ப அதாவது மகரிபுடைய அதானை சொன்னவுடன் சிலர் எடுத்தீங்கன்னா அதான் சொல்லி முடியும் வரைக்கும் இருக்கிறது நோன்பு திறக்கிறது. இது கூட ஒருவர் அதானை செவிமடுத்தவுடன், அதாவது சூரியன் மறைஞ்சிட்டு, சூரியன் மறைந்தவுடன் என்ன செய்யணும்? அவரு நோன்பு திறக்க வேண்டும். ஹதீஸ்ல திர்மிதியில பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், அஹப்பு இபாதி, எனக்கு விருப்பமான அடியார்கள் யார் என்றால் நோன்பு திறப்பதை அவசரப்படுத்தக்கூடியவர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்ற ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாக இருக்கிறது. அல்லாஹ் குறிப்பிடுவதாக நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மற்றொரு செய்தியை பாருங்கள். இந்த செய்தியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மனிதர் வந்து சொல்கிறாரு, ரெண்டு பேரை பத்தி சொல்றாரு. ஃபீனா ரஜுலானி மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்மிடம் ரெண்டு பேர் சஹாபாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து நோன்பு திறக்கிறத அவசரப்படுத்துறாரு, அடுத்தவர் வந்து பிற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, அதுல வந்து இந்த நோன்பு திறக்கிறத அவசரப்படுத்துறவர் யாருன்னு கேட்கிறாங்க. பிற்படுத்துறவர் அவங்க கேட்கல, அந்த நோன்பு திறக்கிறத அவசரப்படுத்துறவங்க யாருன்னு கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லப்பட்டது. அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஹாகதா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவ்வாறு தான் நபி அவர்கள் செய்தார்கள், இவ்வாறு தான் நபி அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே நறுமையானவர்களே, நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துதல் என்பதும் ஒரு இபாதத், ஒரு வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மிகச்சிறந்த மிக உயரிய இந்த இபாதத், இந்த வணக்கத்தை அல் குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியில் அந்த முழுமையான பயன்களை பெறக்கூடிய ஒரு இபாதத்தாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே